கொரோனா உலகத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அது மீண்டும் பரவ தொடங்கியிருக்கு. இதனால் வந்து பொதுமக்கள் எந்த மாதிரியான வழிமுறைகள்லாம் பின்பற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கையெல்லாம் இருக்குது. அதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கொரோனா நோய் முழுமையாக உலகத்திலேருந்து போயிடாது. எனி டைம் சூன் அது போகிறதுக்கான வாய்ப்பு குறைவு. அது தொடரும். ஆனால் ஒரு பெரிய அளவில் ஒரு பேண்டமிக் அளவில் தொடருங்கிற வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதனால பாதிப்புகள் இருக்கும். அது கொஞ்சம் அதிகமாக போகிற போது பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த அதிகமாக போகிறதுக்கு காரணங்கள் பல நாள் ஆன பிறகு முன்ன இருந்த தடுப்பு சக்தி உடம்புல இருந்தது குறைவதுனால இருக்கலாம், இல்லை வைரஸ்லேயே வர மாற்றங்கள்னால இருக்கலாம். என்ன இருந்தாலும் அந்த பரவுறதுனால நம்ம ஜாகிரதையாக இருக்க வேண்டியது இருக்குது. ஆனால் பயப்பட வேண்டியது இல்லை. முன்ன இருந்த மாதிரி அந்த முதல் கட்டத்தில் இருந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கிற வாய்ப்பு மிகவும் குறைவானது. அதனால் இன்றைய தேதிக்கு அதை முழுமையாக உலகத்திலேருந்து போயிடும்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி வந்துட்டு போகிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃப்ளூ என்கிற அனைத்து நோய்களும் ஜலதோஷம் உள்பட வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. அதை நம்ம முழுமையாக நிறுத்த முடியாது.
இந்த கொரோனா முதல் அலை, கொரோனா ரெண்டாவது அலை, இதனுடைய வீரியம் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதிக பேர் பாதிக்கப்பட்டாங்க. தற்போது மீண்டும் பரவ தொடங்கியிருக்கு. இப்போ அதோட தாக்கம் எப்படி இருக்கும்?
இந்த முறை அந்த மாதிரி ஒரு அலையாக இருக்கிற வாய்ப்பும் குறைவு. என்ன ஜனங்க மத்தியில் உடலில் தடுப்பு சக்தி அதிகமாக இருக்குது. முன்ன நோய் இருந்ததுனாலையும் அதிகமாக இருக்குது, வேக்சின் போட்டதுனாலையும் அதிகமாக இருக்குது. அதனால் முன்ன மாதிரி ஒரு அலையாக பரவுற வாய்ப்பு மிகவும் குறைத்து. ரெண்டாவது, இப்போ இருக்கிற வைரஸ் ஸ்ட்ரெயின் வந்து உடல் பாதிப்பு வந்து முன்ன விட குறைவாகவே தான் இருக்குது. அதையும் அதோட குணம் போக போக அதோட வீரியம் குறையும் என்கிறது. குறைந்து தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் யூஸ்வலாக குறையிறது உண்டு. இப்போது பார்க்குறோம் அதோட வீரியம் குறைந்திருக்கு. அதனால் ஒரு சிலருக்கு பாதிப்பு இருக்கலாம். அதுவும் அதோட அவங்களுக்கு பாக்கி பல நோய்கள் இல்லை பலவீனங்கள் இருந்ததுன்னா வாய்ப்புகள் அதிகம். ஆனால் முன்ன மாதிரி அப்போது அந்த முதல் 2 அலையில் இருந்த பயம் இன்னைக்கு இல்லை. அந்த பீதி இருக்க தேவையில்லை, அந்த அச்சமும் தேவையில்லை.
இப்போ இந்த கொரோனா வந்து பரவ தொடங்கியிருக்கின்றது ஒரு தகவலாகவே இருக்கிறது. இது வந்து குழந்தைகள், இளைஞர்கள், வயதானவர்கள், நோயாளிகள் யார் அதிகமாக பாதிக்கும்?
இன்றைய முறையில் கொரோனா வந்து 65 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க, வயதானவர்களை தான் அதிகமாக தாக்கியிருக்கு. குழந்தைகளை குறைவாக தான் தாக்கியிருக்கு. அப்படியே தான் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ வர வகை எப்படி இருக்குங்கிறத போக போக தான் நம்ம நிச்சயமாக சொல்ல முடியும். ஆனால் எதிர்பார்ப்பு வயதானவர்களுக்கு தான் அதிகமான தாக்குதல் இருக்குன்னு. அதோட கூட வேறு ஏதாவது நோய், உடம்புல தடுப்பு சக்தியை குறைக்கிற மாதிரி நோய், உதாரணத்துக்கு சர்க்கரை வியாதி, டயபிட்டிஸ், இல்லை ஹெச்ஐவி, இந்த மாதிரி நோய்கள் இருந்ததுன்னா பாதிப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.